செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் சூப்பர் வசதிகள். சுகன்யா சம்ரிதி யோஜனாவில் வரிச்சலுகை பெற முடியுமா? வாருங்கள், தெளிவாக பார்க்கலாம். செல்வமகள் திட்டத்தின் கீழ் யார் யார் வரி வரிச்சலுகைகளை பெறலாம்? எழுபது லட்சம் பெறுவதற்கான கணக்கீடு கொண்டிருந்தால் அதற்கான முதிர்வு தொகை என்ன என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். சுகன்யா சம்ரிதி யோஜனா என்கிற செல்வமகள் சேமிப்பு திட்டமானது பெண் குழந்தைகளுக்கான அருமையான சேமிப்பு திட்டமாகும். வெறும் இருநூத்தி ஐம்பது அல்லது நீங்கள் விரும்பும் தொகையை செலுத்தி இந்த செல்வமகள் கணக்கை தாராளமாக துவங்கலாம். மாதா மாதம் செலுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு வருடத்திற்கு மொத்தமாக கூட செலுத்தலாம். அதிகபட்சம் ஒரு வருடத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை செலுத்தலாம். சேமிப்பு கணக்கிற்கு முதிர்வு என்பது கணக்கு தொடங்கப்பட்ட அன்றிலிருந்து இருபத்தி ஓரு வருடங்களில் முடிவு பெறும். கணக்கு தொடங்கியதிலிருந்து பதினைந்து வருடங்கள் வரை மட்டும்தான் சேமிப்பு தொகையை செலுத்த முடியும். பெண் குழந்தை பதினெட்டு வயதை எட்டும்போது அவர்களுடைய கல்வி செலவுக்கு இந்த முதலீட்டிலிருந்து பாதி தொகையை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தை பிறந்து பத்து வருடங்கள் வரை இந்த திட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் சேரலாம். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சம் இரண்டு பெண் குழந்தைகளை மட்டுமே இணைக்க முடியும். இரட்டை குழந்தைகள் அல்லது ஒரே பிரசவத்தில் மூன்று பெண் குழந்தைகள் என்றால் அவர்களுக்கென விதி விலக்கு உண்டு. பெண் குழந்தைகளின் பெற்றோர் மட்டுமில்லாமல் சட்டப்பூர்வமான பாதுகாவலர் குழந்தையின் சார்பாகவும் கணக்கில் சேரலாம். குறைந்தபட்ச முதலீட்டு தொகை இருநூத்தி ஐம்பது ரூபாயாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் மட்டும் நம்முடைய தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு லட்சம் புதிய கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அகில இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை இந்த திட்டம் பிடித்திருக்கிறது. முதலீடு மற்றும் வட்டிக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு என்பதுடன் அதிக வட்டி கிடைக்கிறது என்பதால் பொதுமக்களின் ஏகோபித்த ஆதரவை இந்த செல்வமகள் திட்டம் பெற்று வருகிறது. உங்கள் மகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் கார்பஸ் தொகையை நீங்கள் இலக்காக வைத்திருக்கிறீர்கள் என்றால் மாதம் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அல்லது ஒரு நிதியாண்டில் ஒன்றரை லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். அப்படியானால் பதினைந்து வருடங்களில் உங்கள் மொத்த முதலீடு இருபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரமாக இருக்கும். எட்டு புள்ளி ரெண்டு சைபர் சதவீத வட்டி விகிதத்தில் உங்களுக்கு நாற்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு வருமானமும் கிடைக்கும். மொத்தத்தில் முதிர்ச்சியின் போது அறுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழு எழுபத்தி எட்டு, அதாவது கிட்டத்தட்ட ரூபாய் எழுபது லட்சம் நீங்கள் பெறுவீர்கள். செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் குழந்தையின் பெற்றோர்கள் யார் வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். எனவே இதில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் இந்த முதலீட்டுக்கான வரிச்சலுகை வரிச்சலுகையை பெற முடியும். காரணம், மனைவி தன்னுடைய வங்கி கணக்கு மூலமாக குழந்தையின் பெயரில் செல்வமகள் திட்டத்தில் முதலீடு செய்தால் அந்த முதலீட்டுக்கான வரி சலுகையை கணவன் மனைவி என இரண்டு பேரில் யார் வேண்டுமானாலும் பெறலாம். செல்வமகள் திட்டத்தில் முதலீடு செய்யப்படும் தொகைக்கு குழந்தையின் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் வரி விலக்கு பெறலாம். குழந்தையின் தந்தை கணக்கை திறந்தாலும் தாய் திட்டத்தில் பங்களித்தால் சுகன்யா சம்ரிதி யோஜனா வரிச்சலுகைகளை பெறலாம். ஆனால் குழந்தையின் தாத்தா பாட்டி இத்திட்டத்தில் வரிச்சலுகை வரி முதலீடு செய்தாலும் அவர்கள் வரிச்சலுகையை பெற முடியாது.